அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளுடைய இந்த Quran Class இது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா போயிட்டு இருக்குது. நம்ம சரியான முறையில படிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பாடத்தையும் ஒரு வாரத்தை கூட விடாம சரியான முறையில படிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். நீங்க என்ன செய்றீங்கன்னு சொன்னா, நான் என்ன சொல்லித்தரனோ அதை அப்படியே நீங்க தனிப்பட்ட முறையில ஓதி பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் பெட்டரா இருக்கும். உங்களுக்கு நல்ல முறையில விளங்கி அதனுடைய போங்கு எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிடும். சரிங்களா? அப்போ நீங்க தனிப்பட்ட முறையில ஓதி பார்த்தாதான் இது புரியும் அப்படின்னு நல்லா விளங்கிக்கோங்க. கடந்த நாள் வரைக்கும் பார்த்த பாடங்கள் என்ன? கடா ஜேர், கடா ஜபர் முடிச்சு கடா ஜேரும் முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடம் கடா பேஷ். இது உல்டா பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கடா பேஸ்ன்னு சொல்லியே பழகிட்டேன். அப்போ உல்டா பேஸ் அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த உல்டா பேஸ் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு நம்ம விளங்கணும். முதலாவது ஒரு வாவ் சுக்குன் பெற்று இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம எப்படி ஓதுவோம்? அந்த வாவை நீட்டி ஓதுவோம். அதே மாதிரிதான் இங்கேயும் நம்ம கடந்த எழுத்துக்கள் போலவே ஃபர்ஸ்டுக்கு அலிஃப் மனசுல நினைச்சுக்க சொன்னோம். ரெண்டாவது கடா ஜேருக்கு யாவ மனசுல நினைச்சுக்க சொன்னோம். இப்போ கடா பேஸ், அதாவது உல்டா பேஸ் இருக்குது. இந்த உல்டா பேச ஒரு வாவ் இருக்குன்னு சொல்லி நம்ம மனசுல நினைச்சுக்கணும். அவ்வளவுதான், பாடமே முடிஞ்சு. இவ்வளவுதான். நம்ம உதாரணத்தோட பார்க்கலாம் பாருங்க. நம்ம பார்க்க போற பாடம் என்னன்னு சொன்னா இந்த உல்டா பேஸ். இதுதான் உல்டா பேஸினுடைய இந்த வடிவம். இது என்ன எழுதியிருக்கிறாங்க? உல்டா பேஸ் என்பது மத்துடைய ஒரு வாவை போல, அதாவது பா கடா பா உல்டா பேஸ், பா கடா பேஸ்ன்னு சொல்லுங்க, என்பது இந்த பா வாவைற்கு ஒத்து இருக்கிறது. அதாவது பாவாவ் பேசு பூ எப்படி சொல்றோமோ அதே மாதிரிதான் இந்த எழுத்தையும் பா உல்டா பேஸ் பூ அப்படின்னு நம்ம சொல்லணும். புரிஞ்சுச்சா? அவ்வளவுதான், சிம்பிள். ஈஸியா போட்டிருக்கா பாருங்க. பா கடா பேஸ் இருக்குதா, அது இதனுடைய சேஃப் தான். பா வாவ் பேசு பூ, இதனுடைய சவுண்டு தான் அப்படியே இங்கேயும் வரும். பா உல்டா பேஸ் பூ, அலிஃப் கடா பேஸ் ஊ, பா கடா பேஸ் பூ. நீங்க மனசுக்குள்ளே கூட்டி சொல்லி பாருங்க. தூ, சூ, ஜூ, who, who, து, ஜூ, ரு, ஜூ, சு, ஷூ, சூ, லூ, தூ, லூ, உ, உ, ஃபு, கு, கு, லு, மு, நு, வு, ஹு, உ, யு, யு. பயிற்சி பாருங்க. லாம் ஜபர்ல ஹு கடா பேஸ் who, லஹு. தால் அலிஃப் ஜபர் தா, வாவ் கடா பேஸ் உ, தாவு, தால் ஜபர் த, தாவூத. ர சு ரசூ லு ரசூலு. ஹா கடா பேஸ் who, ரசூலுஹு. அலிஃப் கடா ஜபர் ஆ, யா அலிஃப் ஜபர் யா, ஆயா துஹு, ஆயா துஹு. ஜுனூ துஹு ஜுனூதுஹு. திலா தே ஜேர் தி, லாம் அலிஃப் ஜபர் லா, திலா, வாவ் ஜபர் வ, திலாவ, தா பேசு து, திலாவத்து, ஹா கடா பேசு ஹூ, திலாவத்துஹு. வாவ் ஜபர் வ, ரே ஜேர் ரி, வரி, ச ஜபர் ச, வரி ச, ஹா கடா பேசு ஹூ, வரி சஹூ. மீம் ஜபர் ம, வாவ் அலிஃப் ஜபர் வா, மவா, ஜா யா ஜேர் ஜி, மவாசி, நூன் பேசு நு, மவாசீனு, ஹா கடா பேசு ஹூ, மவாசீனுஹு. ஜ அ ல ஜஅல, ஹா கடா பேசு ஹூ, ஜஅலஹு. மா வு மாவு ரி மாவூரி, ய ஜபர் ய, மா வூரிய. கா வாவ் கடா பேசு ஊ, காவு, நூன் சபர் ந, காவூன. கரி நூன் பேசு நு, கரீனு, ஹா கடா பேசு ஹூ, கரீனுஹு. நம்ம கடா ஜபர் கடா ஜேர் கடா பேஷ் இந்த மூணு பாடத்தையும் நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். கரெக்டா? அப்போ இந்த பாடங்களை நம்ம சரிவர பார்க்கணும். பார்த்தாதான் நம்ம குர்ஆன் ஓதுறதுக்கு ஈஸியா இருக்கும், குர்ஆனும் புரியும். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்த பாடங்களை நீங்க நல்லபடியா ஓதி பாருங்க. ஓதி பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். இன்னும் கொஞ்சம் பாடங்கள் தான் இருக்குது, ரொம்ப அதிகமாலாம் இல்லை, இன்னும் ஒரு சில பாடங்கள் தான் இருக்கு. அதை மட்டும் முடிச்சிட்டோம்னு சொன்னா நம்ம குர்ஆன் ஓதுற அளவுக்கு தயாராகிருவோம். ஆனா நம்ம இது வரைக்கும் ஓதுன பாடங்களை அதுல என்ன சட்டங்கள் சொல்லி கொடுத்தோமோ அந்த சட்டத்தை சரியான முறையில மனசுல நினைச்சிட்டு ஓதணும்.
புரியுதா? நம்ம படிச்சது ஒன்னா இருக்கும், பாக்குறது ஒன்னா இருக்கும். கொஞ்சம் வித்தியாசம் இருந்தா அந்த எழுத்தையே நம்ம விட்டுட்டு போயிடுவோம். அப்போ நம்ம என்ன படிச்சோமோ ஒரு குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு ஒரு எழுத்தும் முக்கியமானது, ரொம்ப நுணுக்கமா போட்டிருப்பாங்க. அது நமக்கு தெரியாத பட்சத்துல கேட்டு கூட தெரிஞ்சுக்கலாம், அதை விட்டுட்டு போக கூடாது. சரிங்களா? அப்படி இல்ல இது இந்த மாதிரிதான் இருக்கும் நம்மளே மனசுக்குள்ள நினைச்சிட்டும் ஓதக்கூடாது. அதுல என்ன எழுத்து இருக்குது, நம்ம அதுல என்ன படிச்சிருக்கிறோம் அப்படின்னு நம்ம நல்லா சிந்திச்சு பாருங்க. சிந்திச்சு பார்த்துட்டோம்னு சொன்னா கண்டிப்பா நம்ம படிச்சதுல இருந்து ஒரு விளக்கம் கிடைக்கும். அந்த விளக்கத்தை இங்கே அமல் செஞ்சுட்டு நம்ம ஓதிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அப்போ சரியான முறையில நம்ம ஓதணும். அல்லாஹ் தஆலா அதற்கு கிருபை செய்யணும். நீங்க அதற்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியில தான் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வெகுமதியாக இருக்கும். இம்மையிலையும் மறுமையிலையும் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு வெற்றியை நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.